Welcome to Makkal Nayagan Vlog.
Welcome to Makkal Nayagan Vlogs. நாங்கள் இப்போ கழுதாவளியில் நின்று கொண்டிருக்கிறோம். கழுதாவளியில் பிள்ளையாரை வந்து வழிபட்டுட்டு இப்போ நான் எங்கே போகிறோம் அண்ணாச்சி?
நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து நாங்கள் டவுனுக்கு போய் kfc என்ற ஒரு இடத்துக்கு போகிறோம்.
அதோட நம்மளோட டிஜே டிலக்ஷன் அண்ணாச்சி வந்து வெளிநாடு வந்தீங்க. நம்ம இதற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்பீங்க.
ஆனால் டிஷர்ட் வந்து நீங்கள் சொல்லி போட்டு வந்த மாதிரி நினைச்சுப்பீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
செட் பண்ண வந்தது தான் செட்டிங் ஆயிடுச்சு.
ஆனால் செட் ஆயிடுது, செட்டிங் ஆயிடுது. அதோட கண்ணாடி வந்து நம்ம வெளிநாட்டுல இருந்து ஒன்று வெள்ளை கண்ணாடி.
வெளிநாடு இருந்து நான் ஒரு கண்ணாடி ஒன்று ஒரு கிஃப்ட் கொண்டு வந்தேன்.
அப்போ இது வந்து நமக்கு கிஃப்டாக கிடைச்சிருக்குது. அப்போ அண்ணாச்சி ஒரு கண்ணாடி போட்டுக்க, வெள்ளை கண்ணாடி.
போட்டீங்க.
அப்போ இங்கே வந்து கிளைமேட்டும் வந்து சரியான மாதிரி வெயிலாக இருக்குது. அப்போ கண்ணாடியை போட்டு தான் இப்போ ட்ராவல் பண்ண போகிறோம். களுதாவளை பிள்ளையார்,
கழுதாவளை பிள்ளையார் கோயிலுக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கோம்.
இதான் வந்து வீதியில் இருக்கக்கூடிய களுதாவளை பிள்ளையார். சரி, நாங்கள் இப்போ கழுதாவளையில இருந்து இப்போ போகும்போது அந்த இடங்களையும் வந்து அப்படியே காட்டிக்கொண்டே போகிறோம். இப்போ ஆட்டோவில் தான் போக போகிறோம். பின்னுக்கு இருந்து அப்படியே அண்ணாச்சி வந்து அப்படியே வீடியோ எடுத்து காய்ச்சி கொண்டு வருவார். ஒரு ஃபன்னா நாள் அவர் டெரரான முதல் ஆரம்பத்தில் வந்து டெரரான நாள்.
பண்ணாரிப்போம், வாங்க போவோம்.
இப்போ வயசு போனதுக்கு பிறகு அப்படியே காதலில் நான் வசப்பட்டு இது வந்து ஒரு மனசு வந்து ஃபுல்லாக வந்து சொப்ட் ஆயிடுது. அப்படிதான் அண்ணாச்சி?
அப்படிதான்.
சரி, ஓகே, அப்புறம் போவோம். என்ன போகலாம்.
ஓ போலாம், ரெடி கோ.
மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படி போனோமா இருந்தால் அந்த kfc வந்துடும். அங்கே போயிட்டு நாங்கள் kfc சாப்பிட போகிறது இல்லை. அங்கே மெனு கார்டை வாங்கி பார்த்துட்டு என்னென்ன விலை, எவ்வளவு இப்போ kfc வந்து இலங்கையில போய் கொண்டிருக்கின்றதை நம்முடைய உறவுகளுக்கு நாங்கள் தெரியப்படுத்த போகின்றோம். ஏன்னா kfcல வந்து அந்த அளவு சத்து இல்லை, அதனால வந்து நாங்கள் Rice சாப்பிட போகிறோம். வேறு இடத்தவ என்னடாச்சு
ஓ ஓ அதை பார்த்துட்டு நாங்கள் பார்த்துட்டு அது
என்ன மாதிரி விலையை பார்க்க போகிறோம்.
வெளியே கொஞ்சம் பார்த்துட்டு வருவோம்.
வருவோம். முடிஞ்சா ஒரு ஒரு பர்கர் சாப்பிடுது.
உங்களுக்காக கொண்டு சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஆனால் நாங்கள் வந்து மெயினாக வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு சாப்பாடு கடைக்கு போயிட்டு Rice தான் சாப்பிட போகிறோம்.
பார்த்துட்டு உங்களுக்காக சாப்பாடு கிடைக்கும்.
ஏன்னா kfc சாப்பிட மாதிரி இருந்தால் அந்த வயிறு நிரம்பா என்னாச்சு, ஒரு சாப்பிட்ட ஃபீல் எரியாது,
ஓ அதான் ஃபீலே இருக்காது. Rice என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நம்ம நல்ல 7 Rice ஒன்று அடிப்போம். அப்படியே நான் கொஞ்சம் விட்டாலிக்கும்.
அதான் பட்டுநாயரை பாருங்க இப்ப
Batticaloa நகரை பார்த்துக்கோ நீங்க எப்படி இடம் பண்ணி இப்படியான ஒரு இடத்துக்கு நீங்க வரணும்.
எப்படின்றாரு.
வாங்க Batticaloa க்கு வாங்க. சும்மா பார்த்தாலே சும்மா தேன் மாதிரி தான் ஏரியா.
சரி, ஆனா கடும் வெயில் ஆகிப்பு
கடும் வெயில் அடிக்க போனா கடும் ஹீட்டு.
பக்ராதீங்க.
வந்துடாதீங்க, தயவு செய்து வந்துடாதீங்க Batticaloa.
நாங்க அப்படி சொல்ல இப்படி சொல்லுவோம்.
இப்படி சொல்லுவோம். இது நல்லா பாருங்க. ஆனால் டவுன் கொஞ்சம் சூப்பராகி எங்கட Batticaloa டவுன் தெரியாத தெரிஞ்சு கொள்ளுங்க.
தெரிஞ்சு சொல்லுங்க.
இது எங்கட Batticaloa டவுன். இது தான் மகஜன ஸ்கூல்.
டவுன் மகாஜன ஸ்கூல் இப்போதைய நிலைமை இப்படி தான் இருக்கு.
எப்படியா மண்டே நாளைக்கு உரிய இதுதான் அது.
கொஞ்சம் கீட்டால் ஆக்கள் வெளியே வராங்கல்ல, இல்லாட்டி செமையா அடிக்கும் கூட்டம். இது ரெண்டாவது ரவுண்டை ஓட்டுக்கு வந்துட்டோம் இந்த மட்டக்களப்பு. நாங்கள் இப்போ களுவாஞ்சிக்குடியிலேருந்து எங்களோட ஊர்லேருந்து வந்தால் ஒரு 3 ரவுண்டு ஓட்டி டவுனுக்குள்ளே.
இதுல வந்து வலது பக்கம் பட்டி போனோமா இருந்தா ரிங்கோக்கு போற வழி, ரிங்கோ ரோடு.
ஓ ரிங்கோ.
இப்ப வலது பக்கம் போறோம்.
நாங்கள் இந்தியாவில் போனால் Batticaloa டவுனுக்கு போகிற வழி வந்து இதுதான்.
இந்தியாவில பக்கம் அந்த முக்கியமான இடமெல்லாம் இருக்கு. அதாவது சிறைச்சாலை, வைத்தியசாலை, காந்தி பாக்.
ஓ காந்தி பார்க், அப்படி பல வகையான இடங்கள் இருக்கு, பார்வையிடக்கூடிய இடங்கள் இருக்கு. கட்டாயம் வாங்க மட்டக்களப்புக்கு வந்தா இங்க பார்க்கக்கூடிய இடம் நிறைய இருக்கு டவுன்ல.
அதான்
ஒல்லந்தரா போர்த்துகேயர் கட்டின பில்டிங் எல்லாம் இருக்குங்க. அவங்க அந்த கல்லடி பாலம் எல்லாம் கட்டினது கொஞ்சம் மிஸ் ஆயிடுது கதைக்கு.
நாங்க கதைப்போம், நாங்க எல்லாத்தையும் சொல்லுவோம்.
சொல்லுவோம் போக்குல சொல்லுவோம் மிச்சது.
முன்னுக்கு வரதான் மணிக்கூட்டு கோபுரம்.
மணிக்கூட்டு கோபுரம் எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்துக்குரிய மணிக்கூட்டு கோபுரம்.
மணிக்கூடு இல்லாத நம்ம வந்து அஞ்சு வந்து டைம் பார்க்கலாம்.
இவ்விடத்தை வந்து பார்த்துட்டு போகலாம் வாடியா பெரிய வீட்டில் ஓட்டி. இங்கே பாருங்க எந்த பெரிய இது ஃபேமஸான டவுன்லேயே அந்த மட்டக்களப்புலேயே ஃபேமஸான மணிக்கூட்டு கோபுரம் தான்.
இதுதான் இதுல வந்து
பார்க்காதாக பார்த்துக்கொள்ளுங்க, சூப்பராக இருக்கும். அதை கலிஞ்சியா போகணும் நாங்கள் டவுனுக்கு. என்ன டவுனுக்குள்ளே இருக்கு அந்த kfc போகிறோம். உள்ளே போகணும். என்ட்ரன்ஸ்
இங்க பாருங்க, இந்த kfc எவ்வளவு கூட்டம் அள்ளுண்டு.
கூட்டம் அள்ளுண்டு பாருங்க.
என்னன்னு சொன்னா KFCல வந்து அந்த விலைகள் கொஞ்சம் கூட இருக்கிறதால யாருமே வராங்கல்ல.
என்ன ஓ
நாங்க வந்து கஸ்டமர் கொஞ்சம் குறைவு.
கஸ்டமர் குறைவு, அதில் ஒன்றும் யோசிக்காங்க.
Take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
Today offer.
Today offer for 50 burger, 1.5 liter Pepsi bottle, 8 pieces of
இல்ல, இதுல வந்து கையை வந்து காய வைக்கிறதுக்கு மெஷின் வச்சிருக்காங்க.
ஏர் மிஷின் ஒன்று
ஏர் மெஷின் ஒன்று இருக்கு. அப்ப முகத்தை காய வைக்கிறேன்டா.
மூத்த கொஞ்சம் வச்சுட்டு
மேலும் இப்போ இந்த மட்டு நகரில் அமைஞ்சிருக்கிற இந்த KFCல வந்து கீழேயும் வந்து இருக்குது, மேலேயும் வந்து இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நான் மேலே வந்து மேலே வந்து அந்த வியூவை பார்த்துட்டு அப்படி நாங்கள் வந்து சாப்பிடலாம்.
Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
பர்கர் சாப்பிட
No, I don't take shit. I got no love for the If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on
நாங்கள் அதை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அண்ணாச்சி சொல்லிட்டு அதை வீடியோ கட் பண்ணி போகும்போது அது அங்கே தேவை விட நல்லா இல்லை அப்படின்னு. அப்போ நானே வீடியோ சொல்லலை பேரை நம்ம சொல்லக்கூடாது, சரியில்லை தானே.
ம்.
பாருங்க, அப்புறம் நல்ல மனசு அந்த அளவு இல்லை, அப்படி எவ்வளோ
நல்லா இருக்கு. இதானே அந்த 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 தெரியுது இல்லை.
சரியா, ஓகே. kfcக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது நாம மட்டக்களப்பு நகரத்தையும் இதை சுற்றி பார்த்துட்டு வரக்குள்ள நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்து நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், kfcயில் வந்து நாங்கள் மேலே நின்று கொண்டிருந்தோம். அப்போ மேலே இருந்து பார்க்கக்கூடிய வியூ இதுதான். இப்போ இந்த அரிக்கிறது இதுதான் வந்து இப்போ அண்மையில் ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்களுக்கு முன்னாடி பாம் பிளாஸ்ட் வந்து இடம்பெற்ற இடம், தேவாலயம். அந்த மேலே இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு இந்த வியூவை. இப்போ இதற்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு தேவாலயம் இருக்குது. அங்கேயும் வந்து அந்த அட்டாக் நடந்தது. ஓகே, நாம் வந்து இந்த இடத்துல இருந்து அப்ப கிளம்பலாம். அண்ணாச்சி எப்படி போவோம்?
போ போ.
சரியான மாதிரி வெயிலாக இருக்குது, உண்மையிலே பயங்கர வெயிலாக இருக்குது.
கடும் வெயில். ம்.
நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்தனாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த மைக் வந்து ஒன் பண்ணலை. நாங்கள் ஒன் பண்ணாமல் தான் இவ்வளோ நேரம் கூடி பேசிட்டு இருந்தோம் நாங்கள். என்னன்னாச்சு, அது இப்போ தான் வந்து நம்மளோட அண்ணா வந்து என்ன மைக் வேலையில் தம்பி என்று கேட்டார்.
ஓ
அப்போ அதுக்கப்புறம் பார்த்தேன் மைக் வந்து ஒன் பண்ணலை. அப்போ அந்த நாங்கள் இது வரைக்கும் எடுத்த அந்த காணொலி, அதாவது வீடியோ வந்து அந்த கொஞ்சம் கிளியர்னஸ் குறைவாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்லை,
இப்போ அடுத்தடுத்து வந்து ஓகே நல்லா வரும்.
எல்லாம் நல்லா வரும்.
அதோட வந்து நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க வீடியோவில் நாங்கள் டிக்கெட் எடுத்திருந்தோம். இப்போ அந்த டிக்கெட் வந்து எவ்வளோ நமக்கு பரிசு பொதியல் விழுந்திருக்குன்றதை நாங்கள் வந்து போய் பார்க்க போகிறோம்.
நான் எதிர்பார்த்தது விழுந்திருக்கேன். 2 கோடி 3 கோடி
இதோட அந்த கோடீஸ்வரர் நாகரம் அப்படியே பறக்கிறோம்.
பறக்குறோம். வீடியோ கட் பண்ணுறாங்க.
அதோட வந்து இன்றைக்கு டிக்கெட் எடுப்போம். இன்றைக்கு நாங்கள் டிக்கெட் எடுப்போம். இப்போ இன்றைக்கு எடுக்கிற டிக்கெட்டை வந்து நாங்கள் நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு காட்டுவோம்.
நாளைக்கு காட்டுவோம் உங்களுக்கு.
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் என்ன டிக்கெட் எடுக்கோம், எவ்வளோக்கு எங்களுக்கு பரிசு விழுகுது, நாங்கள் எங்கெங்கே போகிறோம்ன்றதில் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி ஓகே, நம்ம இப்போ இந்த இடத்துல இருந்து கிளம்பலாம். என்னன்னாச்சு
ஓ போ.
அதோட இந்த மேலே வந்து சிறுவர்கள் விளையாடக்கூடிய மாதிரி வச்சுக்காங்க பார்த்தீங்களா அண்ணாஜி?
சின்ன பிள்ளைகளை கூட்டி வராங்க.
அப்போ சிறுவர்கள் நம்ம ஃபேமிலியோட வந்த மாதிரி இருந்தால் அப்போ சின்ன பிள்ளைகள் வந்து இந்த இடத்த விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது.
எல்லாம் சேஃப்டியாக தான் இருக்குது. கீழே அந்த ரப்பரெல்லாம் போட்டு நல்ல சேஃப்டி.
ஆமாம், சரி ஓகே போவோம்.
சரி, இந்த டிக்கெட்டுக்கு வந்து எத்தனை கோடி விழுந்தீங்க நம்ம இப்போ பார்க்க போகின்றோம். ஐயா மெகா பவருக்கு, mega power, oh my god, mega பவரில் நமக்கு ஒரு ரூபாயும் இல்லை. அடுத்த சூப்பர் பால், சூப்பர் பால்ல நமக்கு ஒரு கோடியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, 2 டிக்கெட் தாங்க ஐயா. சரி, நம்ம இன்றைக்கு தரணும் 2 டிக்கெட் எடுத்துக்கும். அதி கோடிபதியில் உண்டு, அடுத்த மெகா பவரில் உண்டு. மீண்டும் இதில் ஒரு 5 கோடி, இதில் ஒரு 47 கோடி. நாளை இது நம்ம வீடியோவில் பாருங்க எவ்வளோ விழுந்தீங்க வேண்டி. இறுதியாக நாங்கள் வந்து இப்போ மதிய உணவு லஞ்ச் சாப்பிட்றதுக்காக வேண்டி ஒரு இடத்த வந்துட்டோம். அப்போ கடையில் பேர் வந்து நாங்கள் சொல்ல விரும்பலை. அப்போ சொன்ன மாதிரி இருந்தால் அது ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி போயிடும் என்னென்னாச்சு. அதனால் ஒரு கடைக்கு நாங்கள் சாப்பிட வந்திருக்கின்றோம். அதில் வந்து நாங்கள் மந்தி பிரியாணி வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணாங்க. ஆனால் ஆர்டர் பண்ணது பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திரும்ப வந்து அந்த தம்பி வந்து சொன்னார், மந்தி பிரியாணி எங்கள்கிட்ட இங்கே இல்லை, இப்போதைக்கு இல்லைன்னாண்டு. சரின்னு நாங்கள் திரும்ப வந்து சவல் Rice வந்து நாங்கள் புக் பண்ணியிருக்கோம்.
ஆல்ரைட்.
அண்ணா ஓகே.
ஓ, எனக்கு ஓகே, பரவாயில்ல.
அப்போ 2 பர்சன் சாப்பிடக்கூடிய மாதிரி வந்து 2000 ரூபா. அப்போ ஒரு சவலில் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து 2 மணி.
நேரம் சரியாக 2 மணி ஆயிடுச்சு.
2 மணி ஆயிடுது. அப்போ நாம் வந்து KFCயில் நிற்கும் போது காலையில் ஒரு 9:45 10 மணிக்குள்ளே இருக்கும்.
ஓ,
அப்போ நாங்கள் காலை உணவு வந்து KFCயில் வந்து சாப்பிட்னாங்க. அதாவது சாப்பிட்ருந்தோம். சாப்பிடுறது அப்படியே வரும்போது அந்த நாவல் பழங்கள், இயற்கை சாப்பாடு, இயற்கை பழங்கள்லாம் சாப்பிட்டு வந்து நாங்கள் தண்ணி குடிச்சிட்டு இப்போ போகும்போதும் இப்போ அண்ணா வந்து போய் இளநீ குடிக்கணுமா
இயற்கை பழங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து. ஓ, இளநீ உண்டு, நம்மளோட செம்பிளி இளநீ உண்டு அடிச்சா சரியா நல்லா போட்டு
அடிச்சா சரி. அந்த வீதியோரங்கள் எல்லாம் வந்து இயற்கை பொருட்கள் எல்லாம் வந்து விற்று கொண்டிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த ட்ராவல் பண்ணும்போது அந்த வீதியோரங்களில் வந்து மெயினாக வந்து சாப்பிடுங்க. ஏன்னா அவங்களோட அந்த வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
சாப்பிடுங்க. ஓ,
இந்த பெரிய பெரிய ஹோட்டல்கள் அப்படி எல்லாம் போகாம என்னென்னா
ம்,
ஆல்ரெடி வீடியோலாம் இருக்கு. ஓகே, அப்போ சாப்பாடு வந்துட்டு இங்கே வந்து என்னென்ன அந்த வெரைட்டிஸ் இருக்கின்றத காட்டுறோம்.
வெரைட்டிஸ்
இறால் கிடக்குது, நண்டு இருக்குது. அப்படியே கிட்ட எடுத்து காட்டுங்க அண்ணா. இறால், நண்டு, அடுத்தது கோவா, வாட்டர்மெலன், வேற என்ன, வேறு ஆம்லெட், லுலுவியாண்டா இருக்குது. அடுத்தது இறால், அடுத்து கரட், இப்போ நிறைய பொருட்கள் சேர்த்துருக்காங்க.
கரெக்ட்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட ஆரம்பிப்போம். என்னென்னா வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆரம்பிப்போம்.
இப்போ அண்ணாச்சி சொல்லணும், இப்போ டேஸ்ட் என்னமா உண்டு? உண்மையை சொல்லணும், இந்த வீடியோ காண்டி போய் எல்லாம் சொல்லக்கூடாது.
நல்லா இருக்கு.
ம் ஏன்னா நம்ம வந்து ப்ரொமோஷன் வீடியோ செய்யல, நம்ம ஒரு கம்பெனியை மெயின்டைன் பண்ணல.
ம் ம்
சாப்பிட்ற சாப்பாடு எப்படி இருக்குன்னு நான் சொல்ல போகிறோம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். நண்டை கொண்டு முழுசா வச்சுருக்குது. அப்போ நாங்கள் வந்து சாப்பாட்டை மட்டும்தான் நாங்கள் நடத்துனாங்க. ஆனால் வந்து ஜூஸ் வந்து எங்களுக்கு இந்த இடத்த ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. அப்போ இங்கே வேலை செய்கிற அந்த அண்ணா வாங்க, அடுத்து அந்த பொடியன் என்ன கண்டுது எங்களை கண்டுது ஹாய் அண்ணாண்டு காய்ச்சிட்டு அப்போ ஜூஸ் கொண்டு வந்தாங்க. அப்போ இப்போயும் நாங்கள் வந்து ப்ரொமோஷன் வீடியோ செய்யலை. என்ன கோவிச்சு கொள்ள நாங்கள் அவங்க கேட்டிருந்தாங்க ஆரம்பத்தில், தம்பி இடத்த கொஞ்சம் மென்ஷன் பண்ணி சொல்லுவீங்களாண்டு.
ம்
அப்போ இல்லைண்ணா நாங்கள் ப்ரொமோஷன் வீடியோ செய்யலைன்னு இருந்தால் அவங்களோட ஒரு அன்பை பரிமாறுறதுக்காக வேண்டி அதை ஜூஸ் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதையும் குடிச்சிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். பர்சனலாக நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து ட்ராவல் பண்ணுறீங்களா இருந்தால், என்ன சாப்பிட வாரீங்களா இருந்தால் தனியாக கண்டக்ட் பண்ணி கேளுங்க.
கட்டாயம்.
இடம் எதுன்னு கண்டிப்பாக சொல்லுவோம் நாங்கள். என்னண்ணா ஓகே, நாங்கள் சாப்பிட்றது ஜூஸையும் குடிச்சு பார்த்துட்டு அடுத்த ரிவ்யூ ஒன்று சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. ரிவ்யூ பண்ண போகிறது நம்முடைய அண்ணா தான்.
சாப்பாடு நல்லா சூப்பராக இருக்கும். டைம் வாங்க இங்கே இடத்த நாங்கள் சொல்லுவோம், போர்டு எடுத்தால் சொல்லுவோம்.
ஃபைனல் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நம்மளோட ப்ரோக்கு வந்து சாப்பிட்டே இல்லை, ஆள் அதை பண்ணி அங்கேயா நித்திர விட மாட்டேங்கிறாரு பாருங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்னாங்க. ஆனால் எங்கே இப்போ இது வரைக்கும் இன்னும் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான சாப்பாடு இப்போ இதுக்குள்ளே இருக்குது. ஒரு காட்டுங்களேன்.
ஹலோ பாருங்க கொஞ்சம்
அப்போ எங்களை வந்து சாப்பிட்டு கொள்ள முடியாது போயிட்டு. ஏன்னா KFCலேயும் வந்து அந்த பர்கர்லாம் சாப்பிட்டு வந்தால பர்கர்லாம் அப்படியே ஊதினமாக இருக்குது. அடுத்தது ஜூஸும் வந்து கொண்டு வந்து என் தம்பியார்கள் இந்த ஜூஸை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து என்ன மாதிரி இருக்குன்றது இல்லை. நான் போட்டோமே எப்படி இருக்குது?
ஓட்டுறோம்னா முடிஞ்சா நான் சட்டப்பட்டு.
நல்லா
ம்
ஓகே, சூப்பராக ஜூஸும்.
இந்த மாதிரி.
என்னடா மீறி சாப்பிடவே இல்லை அந்த அளவு. இப்போ என்னடா நமக்காக வேண்டி என்று தெரியாது, இப்போ கூட வச்சு தந்தியாங்கன்னு தெரியா?
ஓ
ஆ இன்னும் ரெண்டு பேருக்கு வந்து
இது ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன இருக்கு?
ரெண்டு பேரில் இன்னும் ஒரு ஆள் வந்து எக்ஸ்ட்ரா சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சாப்பாடு இருக்குது.
சாப்பிடலான்னு
சரி ஓகே, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்த இப்போ கிளம்ப போகிறோம். ஓகே, சாப்பாடு நல்லா இருக்குது, வேறு லெவல்.
நல்லா இருக்கு. மனமாக நல்லா வளர்த்தி சாப்பிடணும்.
ஓ சரி ஓகே, இப்போ போகும்போது தொடரும். இப்போ இளநீ குடிக்க வேண்டிய சொன்னேன், மேலே குடிக்கல, அது கேன்சல் இயலாது.
கேன்சல். அதுக்கு நிறைய குடிச்சாச்சு.
அதுக்கு நான் அதுக்கு பதிலாக ஜூஸ் வந்து கிடைச்சிருக்கு, அதையும் குடிச்சாச்சு. ம்
Batticaloa போயிட்டு வந்து கொண்டிருக்கிறோம். போன சுமார் இப்போ ஒன்று போகிற மாதிரி தான் போனோம் நாங்கள். ஆட்டோவில் அப்படியே மட்டக்களப்பு டவுனையும் பார்த்துட்டு அப்படியே kfc அது வந்து இப்படியே வந்து இப்படி எங்கேயாலையும் சின்ன சின்ன கடைகளுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிடுது. இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து களுவாஞ்சிக்குடி உங்களை சிட்டியை கொஞ்சம் நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ முன்னே முதல் இருந்ததை விட இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ எல்லாம் வெளியிலெல்லாம் இருப்பீங்க, பார்க்காம இருப்பீங்க, கொண்டு காட்டுறோம் உங்களுக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு களுவாஞ்சிக்குடி.
ஓகே, நாங்கள் இப்போ டிஜே டிலக்சன் அண்ணா வந்து சொன்ன மாதிரி களுவாஞ்சிக்குடி நேரத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். பக்கத்துலேயே வந்து பிஓசி பேங்க் இருக்குது. அப்போ இந்த பக்கமாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய இல்லமும் இருக்குது. இடது பக்கமாக வந்து பெட்ரோல் செட்டும் வந்துருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து நிறைய நகைக்கடைகள், பேங்க் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. நாம் இப்போ வெல்லாவெளிக்கு போக போகிறோம். வெல்லாவெளி போகணுமா இருந்தால் இதில் வந்து ஒரு சின்ன ஜங்ஷன் ஒன்று இருக்குது. வலப்பக்கம் போகணுமா இருந்தால் நம்மளுடைய பாதை வரும், வெல்லாவெளி போகிறதுக்கான பாதை. இதில் நம்ம துருவா நீட்டுக்குமே போனோமா இருந்தால் கல்முனை, அக்கரைப்பற்று இப்படியான பிரதேசங்கள் வரும். அந்த பக்கம் போனோமா இருந்தால் நான் மருதமுனை எல்லாம் வரும்.
மருதமுனை அப்படி நிறைய இடங்கள் வரும், பார்க்கலாம்.
அப்போ அந்த பக்கம் போக தேவையில்லை. இப்போ
இப்போ எங்க இங்கால போகல, இங்கால இந்த சம்பத் பேங்கு, அது NSP எல்லா பேங்கும் இருக்கு. அப்படி இங்கால பல பக்கம் ஸ்கூல் இருக்கு, அப்படி ஹாஸ்பிட்டல்.
இந்த பக்கம் உண்மையிலே இந்த பக்கமாக வந்து நேஷனல் ஸ்கூல் இருக்குது. பக்கத்திலே வந்து ஆதார வைத்தியசாலை இருக்குது. அங்கால இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 100 மீட்டர் போன மாதிரி இருந்தால் மார்க்கெட் சந்தை இருக்குது. அப்போ இதான் வந்து களுவாஞ்சிக்குடி நகரம் தற்போதைய நிலைமை. இப்போ நாங்கள் வந்து வருகின்ற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 3:30 4 மணி ஆகுது. அப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த வருகின்ற இந்த இடத்துல வருகின்ற அந்த மக்கள் கூட்டம் எல்லாம் வந்து கொஞ்சம் கலைஞ்சிட்டாங்க. என்னென்னாச்சு
ஓ கலைஞ்சிட்டு இப்போ ஈவினிங் தானே இது.
ஈவினிங் டைம். அப்போ அதால் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது, சனம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இருந்தும் க்ரௌட் தான்.
ரெண்டும் க்ரௌடு தான். ஏன்னா கொஞ்சம் ஒரு 10 ஹவருக்கு முதல்ல வந்திருந்தா கடும் க்ரௌடாக இருந்துச்சு. இதான் நம்ம போயிருக்கிறது அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கிற ஒரு ஏரியா தான் இது களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடி இது வந்து களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுடைய மெயின் பாதை.
ஓ
அதெல்லாம் போய் கொண்டிருக்கோம். இதில் வந்து உள்ளே போனோமா இருந்தால் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட் வரும்.
மார்க்கெட் அதுக்குள்ளே போனால் மரக்கறி ஐட்டம், மற்றது மீன் ஐட்டம் தான் அந்த உள்ளே தான் இருக்கும். இது வழியால் உடுப்பு கடைகள், அப்படி சாப்பாட்டு கடைகள் அந்த மாதிரி இருக்குது வழியால்.
எல்லாமே அடுத்து சின்ன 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 ஹோட்டல்லாம் இருக்குது.
நாங்கள் மெயினால் போகிற வழியாக அந்த மாதிரி சொப்புகளை தான் கொஞ்சம் பார்க்க முடியும். மொபைல் ஷாப் அந்த மாதிரி, அப்புறம் உடுப்பு கடைகள், அப்படியான இதுகளை தான் பார்க்க முடியும். உள்ளே போகிறதில்ல, நாங்கள் வெளியால் ரோட்டால் மெயினால் போகிற வழியாக இந்த இடம் தான் ஸ்டூடியோ அதுகள் தெரியும்.
இருக்குது.
வைன் ஷாப்பும் இருக்கும். நம்மளோட குடிமக்கள் அவர்களுக்கும் வைன் ஷாப்பெல்லாம் இருக்கீங்க. எல்லா இடங்களும் இருக்கு. சகல வண்டிய சாமானும் வாங்க வேண்டிய ஒரே இடம் களுவாஞ்சிக்குடி.
களுவாஞ்சிக்குடி. அதோட டிலக்ஷன் ஒரு பாட்டுன்னு படிச்சு காட்டுங்களே நம்முடைய மக்கள் நாயகன் உறவுகளுக்காக வேண்டி.
மக்கள் நாயகனின் உறவுகளுக்காக இதோ ஆசை நூறு வகை, ஆசை நூறு வகை,
வேற வேற பாட்டு,
வேற பாட்டு வருது இல்லை பாப்போம்.
வேற இளைய தளபதி விஜய் ஒரு பாடல் படிக்கிறது.
விஜயில பாட்டு ஒரு பாட்டு ஒன்று படிப்பேனே.
ஓ
என்ன பாட்டு படிப்பேன் விஜயில?
வந்தேண்டா பால்காரன், அது ரஜினி பாட்டு.
ரஜினிலடாப்பா. விஜயில அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வருது இல்லை.
இப்போ வந்து ரீசெண்டா வந்து இன்ஸ்டாகிராம் அனைத்து வலைத்தளங்களையும் ரன்னிங்கா போய் கொண்டிருக்கிற சத்யன் ப்ரோ படிச்ச, அதாவது உன்னிகிருஷ்ணன் தான் படிக்க நினைக்கிற பாட்டு.
ஓ
ஆனா சத்யன் பிரதர் படிச்ச பாட்டு தான் வந்து ரீசெண்டா வந்து ரன்னிங்ல போய் கொண்டிருக்குது. அந்த ஸ்டேஜில் 26 வருடங்களுக்கு முன்னாடி படிச்ச பாடல் ஒன்று. என்ன பாட்டு மனசுக்குள்ள வருது இல்லை. அந்த பாடல் ரெண்டாக அந்த துண்டம் பண்ண படிச்சு காட்டுங்க. உன்னை மெல்ல நான் சொன்னதும்
சொன்னது என் வீட்டு ரோஜாப்பூ அப்படியா தெரியா எனக்கு அந்த பாட்டு வருது.
தெரியுது இல்லையா? சரி, ஓகே.
நல்ல பாட்டு அது.
அனைவரும் இசை மலையில் நனையுங்கள். மைக்கு கொண்டாங்க, நான் படிக்க போறேன்.
ஆ மைக்கா
மைக் மைக். சரி, அந்த பாட்டு ஒரு 2 வரியை வந்து நான் படிச்சு காட்ட போறேன். நம்மளோட டிலக்ஷன் ஆச்சிக்க வேண்டிதான். இப்போ
எனக்கு அவர் பாட்டு ஒன்று கேட்டா நான் அவர் படிக்க போறான்டாரு.
நீங்க இந்த பாட்டை பார்த்துட்டு சூசைட் அட்டம் எல்லாம் பண்ண தேவையில்லை.
பண்ணது லைக் ஒன்று தட்டிட்டு போங்க.
பிடிக்க
அதுக்கப்புறம் பண்ணுங்க போய்
என்னென்னு சொன்னா பாட்டை கேட்டது சூசைட் அட்டம் எல்லாம் பண்ண தேவையில்லை. ஓகே, படிச்சு காட்டும், நல்லா இருந்தா கேட்டுக்கொள்ளுங்க, பிடிக்கலன்னா தட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அது பிடிக்காதான், அது என்ன பிடிச்சேன்னு பண்ணுங்க.
பிடிச்சாலும் பிடிச்சாலும் பண்ணுங்க.
அது ரொம்ப நீங்க வேற ஒரு ஆதரவு எங்களுக்கு. உன்னை மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன, நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயில் நீ நடக்கையில் எனக்கு வியர்வை வரும்.
பாட்டு இதுக்கப்புறம் சரியா இருமல் மந்திராதார அப்படி பாட்டை நித்தாட்டிட்டாரு.
இருமல் வந்து புறக்கி அடிச்சது. எதுல விட்டன்?
வெயில் அடிச்சு
வெயில் நீ நடக்கையில் எனக்கு வியர்வை வரும், உடல்கள் தான் இரண்டு உணர்வுகள் ஒன்று, ரோஜா ரோஜா ரோஜா
ரோஜா ரோஜா ரோஜா ரோஜா ரோஜா ரோஜா ரோஜா.
ரோஜா ரோஜா. ஓகே, நீங்க அந்த படிச்சது அந்த எல்லாம் ஓகே. அந்த ரோஜா ரோஜா என்றது அந்த சுருதி கொஞ்சம் மேல ஏறி இறங்கிது.
அப்ப நம்ம இவரை தான் பிடிக்கணும். ஏன் ரஹ்மான ரஹ்மான பிடிச்சாதான் இது ஸ்ருதி எல்லாம் சரியா வருதா இல்ல ருதியா சம்பாரா தெரியும்.
ஓ தெரியும். என்னன்னா அந்த பாடலை படிச்சது யார் ரகுமான் இல்ல, உன்னிகிருஷ்ணன்.
ஒன்னுங்க சார் நம்மட ஸ்ருதியை பாக்குறீ.
ஓ சரி ஓகே, நாங்கள் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு நாங்கள் அப்படியே போயிட்டு வரோம். அப்போ இந்த இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோவில் முடிப்போம்.
என்ன இந்த வீடியோட முடிச்சுக்கொள்றோம். பாய் பாய்.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் டாடா டிலக்ஷன்
இன்னொரு சந்திக்கும் உங்கள் மக்கள் நாயகன். <laughs>
மக்கள் நாயகன் டிலக்ஷன்.